வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குதுங்க. இது இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு ஏற்ற இடங்க. இது வாங்கின உடனே கம்பெனி கட்டலாங்க, ஃபேக்ட்ரிஸ் கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. இந்த கல் தெரியுது பாருங்கள், இந்த கல்லுலேருந்து தான் ஆரம்பிக்குதுங்க. இந்த ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாகங்க. இந்த ரோட் ஃபேஸுக்கு லெஃப்ட் சைட்லிங்க கார்னர் சைட்டுங்க. அந்த சைடு ஒரு ரோடு போகுது பாருங்கள். கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இது முப்பது அடி மண் ரோடு மேலேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கின உடனே கம்பெனி கட்டலாங்க. இந்த கல் தெரியுது பாருங்கள், இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. நேராக அந்த சின்டாக்ஸ் டேங்க் ஒன்று இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் வந்துடும். நல்லா ஸ்கொயராங்க, வாஸ்து படிங்க, குபேர மூலை இழுத்து மாதிரி தான் இருக்குதுங்க இந்த இடம். இந்த கார்னரு அது வரைக்குமே வந்துடுதுங்க இந்த இடங்க. ரோடு ஃபேஸ் வந்து நல்லா அகலமாகவே இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. நல்ல சவுனான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, இண்டஸ்ட்ரியலுக்கும் ஏற்ற இடங்க இதுங்க. விலை வந்துங்க மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க இவங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, கூலிப்பாளையம் நாலு ரோடுங்க. நாலு ரோட்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. கூலிப்பாளையம் நாலு ரோடுங்க. அதாவது வந்துங்க ஊத்துக்குழி ரோட்டில் வந்துங்க கூலிப்பாளையம் நாலு ரோடு, கூலிப்பாளையம் நாலு ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர்ல இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.